இங்கே பேசிய டி ஆர் பி ராஜா அவர்கள் முதல்ல ஒரு கருத்து சொன்னாரு. இந்த அணியில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து தன்னுடைய கை காசை போட்டு செலவு பண்ணிட்டு இருக்காங்க, தலைமை கழகம் இதை கவனிக்க வேண்டும் என்று. அவர் பேர் என்ன? டிஆர்பி ராஜா. யார் வந்து இந்த கட்சியோட பொருளாளர்? அதனால அது அவர் கையில தான் இருக்கு. அதனால மறக்காம அவரை விடாம புடிச்சு கேளுங்க. ஆனால் அவருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். என் தொகுதிக்கு எந்த தொழிற்சாலையை கேட்டாலும் பத்து கேட்டா ரெண்டாவது பண்ணி கொடுத்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் மகளிர் அணியின் சார்பிலும் நான் உங்கள் அணிக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்ல வேண்டும். ஏன்னா மகளிர் அணி நடத்திய கலைஞர் நூறு என்ற அந்த வினாடி வினா நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது கோவி லெனின் அவர்கள். மிக சிறப்பாக அத்தனை இடங்களிலும் இறுதிப் போட்டிகளிலும் மிகச் சிறப்பாக அந்த நிகழ்வை நடத்தி கொடுத்து அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதை வந்து ஒரு இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக ஒவ்வொரு பகுதியிலும் அதை உருவாக்கி தந்ததற்கு அவருக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் நான் இந்த மேடையிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். தகவல் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது கடந்த சில ஆண்டுகளாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுவும் சமூக ஊடகங்கள் அப்படின்னு வரும் பொழுது அது இன்னைக்கு ஒரு கருத்தியலையே மாற்றக்கூடிய, ஒரு தேர்தலையே மாற்றக்கூடிய அளவிற்கு வலிமை வாய்ந்ததாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல் முதல்ல இத தேர்தலில் பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது ஒபாமா அவர்கள். அது ஒரு நல்ல வெற்றி. அதற்கு பிறகு இங்கே தேசிய அளவிலே நடைபெற்ற ஒரு தேர்தலிலே பாஜக அந்த தகவல் தொழில்நுட்பத்தை, சமூக வலைதளங்களை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது.
அது எப்படிப்பட்ட ஒரு வெற்றி அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த வெற்றி இன்னைக்கு எங்க வந்து நிக்குது தமிழ்நாட்டுல? நான் எப்படி திருப்பி வந்து பா நாடாளுமன்றத்துக்கு போறதுனே தெரியாம நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா சில பேர் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, இது வந்து தமிழ்நாட்டுல வழக்கமா பண்றது. நேத்து நடந்ததுல ஒண்ணு, அது வந்து தமிழ்நாட்டுல வழக்கமா பண்றதுன்னு யாரோ எழுதியிருக்காங்க. எனக்கு புரியல, என்ன காலையில எழுந்து நம்ம எல்லாம் ஒரு சாட்டை எடுத்து ரெண்டு அடி அடிச்சுட்டா வெளியில போறோம். இப்படிப்பட்ட அளவுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, ஐ பிளஷ் ஃபார் you அப்படின்னு, நான் உனக்காக வெக்கப்படுறேன்னு. அந்த அளவுக்கு எனக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் அவர்களுக்கும் நமக்கும் எந்த இதுவும் இல்லை. இருந்தாலும் அவங்களுக்காகவும் சேர்த்து நாம் வெட்கப்பட வேண்டிய, வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு நிலைக்கு நம்மை கொண்டு வந்து இங்க நிறுத்தியிருக்காங்க. கண்டென்ட் மட்டும் கொடுக்கல, வெளியில தலை காட்ட முடியல. அப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த பிஜேபி வெற்றி என்பது, அந்த வெற்றிக்கு பின்னால் எத்தனை பொய்கள் இருந்தது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் அத ஒரு அவங்களுடைய அணியே ஒரு ஃபேக்டரி ஆஃப் லைஸ், பொய்களை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையாகத்தான் அதை அவர்கள் இயக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுல எதை எந்த சரித்திரமாக இருக்கட்டும், யாரை பத்தி வேணாலும், ஒரு சரித்திர நிகழ்வாக இருக்கட்டும், அரசியல் நிகழ்வாக இருக்கட்டும், எதை பற்றியும் கொஞ்சம் கூட வெக்கப்படாம கூச்சப்படாம தப்பா சொல்றோமே அப்படிங்கிற ஒரு இதுவே இல்லாம அந்த நிகழ்வையே மாற்றி பேசக்கூடிய அளவிற்கு, ஒரு செய்தியை பதிவிடக்கூடிய அளவுக்கு மக்கள் மனதிலே ஒரு வெறுப்பை, காழ்ப்புணர்வை, அந்த மக்களுக்கு இடையே பிரிவை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே நம்மளுடைய அரசர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து அந்த சரித்திரத்தை மாற்றி மிகைப்படுத்தி திரித்து அவர்கள் இன்று வரை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவங்க தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய, அது அவங்க தகவல் தொழில்நுட்பத்தின் வழியாக மட்டும் அதை பண்ணல, பார்லிமெண்ட்ல பேசினாலும் அதே பொய் தான். ஏன்னா இந்த நாட்டுடைய பைனான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் பேசும் பொழுது ஒன்னே மறக்காம சொல்லிடுவாங்க, பட்ஜெட்டை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, என்ன வந்து ஹிந்தி படிக்க விடல, அப்படிங்கிறத திரும்ப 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 சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஹிந்தி படித்ததையும் இணையத்தின் வழியாக தான் நாம் தெரிந்து கொண்டோம். இப்படி தொடர்ந்து தவறான தகவல்கள், பொய்களை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை எதிர்த்து நாம் இன்று நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் நிச்சயமாக உணர்ந்திருப்பீர்கள். ஏன் இங்க இருக்கிற அதிமுகவை விட்டு நான் பிஜேபியை பத்தி பேசிட்டு இருக்கேன், பிரதான எதிர்கட்சியை விட்டுட்டு பேசிட்டு இருக்கேன்னா, இவர்கள் நேரடியாக நம்முடைய கொள்கை எதிரிகள். திராவிட முன்னேற்ற கழகம் இன்று தன்னை ஒரு மாநில கட்சியாக நினைத்துக் கொள்ளக்கூடிய இடத்தில் இல்லை. தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டின் தலைவர்களை, இந்த நாட்டின் ஆட்சியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்திலே இருந்தார்கள். இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த நாட்டின் கருத்தியலையே உருவாக்கக்கூடிய ஒரு இடத்திலே அவர் இருக்கிறார். இந்த நாட்டில் ஒரு விஷயத்தை பேசணும், அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும், ஒன்றை பற்றி ஒரு கருத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்தின் முதலமைச்சர் இருவரும் என்ன சொல்கிறார்கள் என்றுதான் இந்த நாடு இன்று திரும்பி பார்க்கிறது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடத்திலே நாம் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் நின்று கொண்டிருக்கிறது. அதனால இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய கடமை, கடப்பாடு உங்களின் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால உங்களுடைய பணிகள் தமிழ்நாட்டின் எல்லைகள் தமிழர்களுக்குள் முடங்கிவிடக்கூடிய ஒன்று இல்லை. அதை தாண்டி எல்லைகளை கடந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடும் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவங்க தொடர்ந்து வைக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டுல அவங்க சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம், திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம்னு ரொம்ப நாளா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டை விட்டு மற்ற மாநிலங்களுக்கு நாம் போய் பார்க்கும் பொழுதுதான் தமிழ்நாடு எப்படி தலை நிமிர்ந்து எழுந்து நிற்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நான் கூட எங்க என் தொகுதியில இன்ஸ்பெக்ஷன் போகும்போது அங்க இருக்கக்கூடிய அங்கன்வாடிகளை பார்த்து, இதுக்கு ஜன்னல் சரியா இல்ல, அது சரியா இல்ல, இது சரியா இல்ல, இடம் பத்தல, பாத்ரூம் சரியா படி வைக்கல இப்படின்னு எல்லாரையும் போட்டு ஆயிரம் கேள்வி கேட்போம். எல்லாருமே அதான் செய்யறோம். ஆனா மற்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய இதே அங்கன்வாடிகளை நீங்கள் போய் பார்த்துவிட்டு, ஒரு மாநிலத்துல ஒரு நாலடிக்கு நாலடி இல்லைன்னா ஆறு அடி இருக்கும் ஒரு அங்கன்வாடி. அதுல மூணு ட்ரம் வச்சிருக்காங்க. அந்த ஊர்ல இருக்கவங்க எதையோ எடுத்து பாதுகாப்பாக வைப்பதற்கு. ஜன்னல்லாம் கிடையாது. அந்த நீ ஒரு இருட்டு அறை. அந்த மிச்சம் அந்த ட்ரம் எல்லாம் இருக்கிற மிச்ச இடத்துலதான் குழந்தைங்க வந்து தினம் விளையாடுவார்கள். அங்குதான் இருக்கிறார்கள் நாள் முழுவதும். இதை பார்த்த பிறகுதான் நாம் இன்று எந்த இடத்திலே இருக்கிறோம், திராவிடத்தால் எப்படி தமிழ்நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது, தமிழர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், திராவிடம் இல்லாததால் அவர்கள் எல்லாம் எப்படி வீழ்ந்து கிடக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இது ஒரே ஒரு உதாரணம் தான். மருத்துவ வசதிகளா எடுத்துக்கோங்க, கல்வியாக இருக்கட்டும், இந்த சமூகத்திலே எல்லா சமூகங்களையும் சார்ந்தவர்களுக்கான வாய்ப்புகளாக இருக்கட்டும், மத நல்லிணக்கமாக இருக்கட்டும், சாலை வசதிகளாக இருக்கட்டும், தொழில்நுட்பமாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் இன்னைக்கு தமிழ்நாடு வளர்ந்து இவ்வளவு பெரிய ஒரு கம்பீரமான இடத்தில் இருக்கிறது என்றால் அது திராவிடம், திராவிடம், திராவிட முன்னேற்ற கழகத்தால் என்ற அந்த பெருமை நமக்கு இருக்கிறது. மற்ற மாநிலங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இங்க நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்தால் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கட்சி பாரபட்சம் இல்லாமல் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். சம்பவம் நடந்து அது வெளியில வர்றதுக்குள்ள தவறு செய்தவர்களை கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆனா பொள்ளாச்சியில நடந்த சம்பவங்களை பார்த்தோம், யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை, அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அதிமுகவோட லட்சணம் அதுதான். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகுதான் அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய அளவிலே கைதுகள் நடைபெற்றது. ஆனா இன்று ஏதோ மக்கள் மீது பெண்கள் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள் போல அவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதே சம்பவம் அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே ஆள் ஒரு பெண்ணிடம் தவறாக நட நடந்து கொண்டு அவங்க கழுத்துல இருக்க சங்கிலியும் பறித்திருக்கார். ஆனா கேஸ் பதிவு செய்யப்பட்டது எஃப்ஐஆர் வந்து திருட்டு குற்றம் மட்டும்.
என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பொழுதே ஒழுங்கா அந்த ஆட்சியிலேயே கேஸ் ஒழுங்கா பதியப்பட்டிருந்தால் அவர் மீது போலீஸ் காவல்துறை ஒரு பார்வை வைத்துக் கொண்டிருந்திருக்கும். இப்படி நினைச்ச நேரத்துல ஒரு கல்லூரிக்குள்ள போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கிறது. இந்த தவறை அப்பொழுதே நம்மால் தடுத்திருக்க முடியும். ஆனா இன்னைக்கு அவங்கதான் அந்த கல்லூரி வாசலிலே நின்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நடவடிக்கை முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்த பிறகு இதை நாம் இப்படிப்பட்ட பொய்களை, புனை சுருட்டுகளை, இப்படிப்பட்ட நாடகங்களைத்தான் வெளிப்படுத்த வேண்டிய, தோலிருத்து காட்ட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா உலகம் மாறிட்டு இருக்கு. ஒரு பொதுக்கூட்டம் போடும்போது எல்லா எல்லாருக்கும் இப்ப சினிமா பார்க்கணும்னா கூட தியேட்டருக்கு எழுந்து போய் பார்க்கறதுக்கு யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. எல்லாரும் சரி ஓடிடில வந்துரும் வெயிட் பண்றேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து விட்டோம். எல்லாமே வீட்டுக்குள்ள, ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆயிடுச்சு. எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்து சாப்பாடு வேணுமா ஆர்டர் போடுங்க, வீட்டுல ஏதாவது வாங்கணுமா ஆர்டர் பண்ணுங்க, வீட்டு வாசல்ல வந்து கதவை தட்டி கொடுத்துட்டு போயிடுறாங்க. யாருக்கும் வெளியில போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே பெருசா வராத ஒரு நிலையிலே இன்னைக்கு எல்லாமே வீட்டுக்குள்ள கிடைக்கக்கூடிய ஒரு இடத்திலே ஒரு கூட்டம் போடும்போது அந்த கூட்டத்துக்கான ஏற்பாடுகள், அதை தாண்டி அங்கிருந்து கிளம்பி போய் அங்க அந்த கூட்டத்துல பார்க்கணுமா, நான் வீட்லயே உட்கார்ந்து யூடியூப்ல பாத்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலை உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்திலே இன்று இந்த தகவல் தொழில்நுட்ப அணியின் பொறுப்பு, கடமை, முக்கியத்துவம் இன்னும் அதிகமாகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்க வீட்டுக்கே பொதுவா சொல்லுவாங்க, மகளிர் அணியில் இருக்க பெண்கள்லாம் வீட்டு சமையலறை வரை போய் பேச முடியும், அவங்க கிட்ட என்ன கருத்துக்கள், அவர்களுக்கு என்ன தேவை, நம்மளுடைய சாதனைகள், இதையெல்லாம் அவங்களால எடுத்து அங்க உட்காந்து அது வரைக்கும் போய் சொல்ல முடியும்னு. அதை தாண்டி தகவல் தொழில்நுட்ப அணி ஒவ்வொருவரின் கைக்குள்ளும் மனதிற்குள்ளும் மூளைக்குள்ளும் செல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள் நீங்கள். பல விஷயங்கள் இப்ப நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டம் என்ற அந்த திட்டத்தை தொடங்கிய போது மிகப்பெரிய அளவுக்கு அது வைரல் ஆச்சு. அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களும் சகோதரிகளும் தான்.
அதே போல உங்களுக்கு நான் உங்களுடைய கொள்கை உறுதியை நிச்சயமாக இங்க பாராட்டணும். இந்த மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் மேடையில ஏறி பல அரிய பெரிய கருத்துக்களை சொன்னார். அப்பொழுது அவரை தோலுரித்து காட்டியது உண்மையாகவே இந்த பஞ்சுல பண்ண ஆட்டையெல்லாம் இல்லாம உண்மையான சாட்டையால அடித்து காட்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணிதான். அதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஏன்னா எல்லாருக்கும் முன்னாடி யார் தவறு செய்தாலும் பாரபட்சம் இல்லாம கேள்வி கேளுங்கள் முதலமைச்சர் கைது செய்யுங்க முதலமைச்சர் சொல்றது போல பாரபட்சம் இல்லாமல் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அணி இருக்கிறது என்றால் அது நிச்சயமாக தகவல் தொழில்நுட்ப அணி. கொள்கையை எந்த காலத்திலும் விட்டு கொடுக்காமல் இருக்கக்கூடிய அணி. அதோட மட்டும் இல்லாம எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, ஒரு சில அணிகள்ல தான் வந்து இவ்வளவு பெண்கள் இருப்பாங்க, மகளிர் அணியை தவிர. இந்த அணியில இவ்வளவு சகோதரிகளை பார்ப்பதே எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ராஜா சொன்னது போல எனக்கு சின்ன வயசுல இருந்து அவர் ஸ்கூல்ல படிக்கிற காலகட்டத்துல இருந்து எனக்கு அவரை தெரியும். சரியா வளர்த்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்கள் மீது எப்பொழுதுமே ஒரு மரியாதையும், பெண்கள் ஆண்களுக்கு இணையாக இந்த சமூகத்திலே அவர்களுக்கும் வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும், மரியாதையோடு நடத்தப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு இளைஞர் நம்முடைய டி ஆர் வி ராஜா அவர்கள். அதனால பல நேரங்களிலே இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் சில நேரம் நீங்க ஒரு பதிவு போடும் பொழுது அதற்கு பதில் வேறு விதமாக வரும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஆணித்தரமாக சொல்லும் பொழுது உங்களுடைய தன்னம்பிக்கையை உடைப்பதற்காக உங்களை தனிப்பட்ட முறையில விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு, உங்களை முடக்கிவிடலாம் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கான கருத்துக்களை, தனிப்பட்ட கருத்துக்களை அவர்கள் பதிவு செய்வார்கள். நான் உங்ககிட்ட சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான், இந்த உலகத்துல உங்களை ஜட்ஜ் பண்றதுக்கு, நீங்க யாருன்னு உங்களுக்கு சொல்றதுக்கு யாருக்கும் எவனுக்கும் எவளுக்கும் உரிமை கிடையாது. அந்த உரிமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதனால நீங்க யாருக்கும் தீக்குளித்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன வேணாலும் போடட்டும், அத தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய கருத்துக்களை நேர்மையோடு தைரியத்தோடு பதிவு செய்யுங்கள். ஏன்னா இத்தனை பேர் இருக்காங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு.
அதனால அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. நம்மளை பத்தி பேசுற யாருக்கும் நம்மளை பத்தி பேசக்கூடிய அளவுக்கு யோகிதை இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சமூகம் இன்னும் பெண்களை மதிக்க தொடங்கவில்லை. திரும்ப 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 தீக்குளிக்க அனுப்பி அந்த பெண்களை சோதித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த காலம் எல்லாம் போயிடுச்சு. நீங்கள் சுதந்திரமாக நீங்கள் நினைத்தபடி வாழக்கூடிய சமூகத்தை தான் நாம் உருவாக்க வேண்டும், உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதனால தைரியமா எந்தவித அச்சுறுத்தலுக்கும் பலியாகாமல் தலை நிமிர்ந்து நில்லுங்கள். திராவிட இயக்கம் என்பது தந்தை பெரியாரின் இயக்கம், பேரறிஞர் அண்ணாவின் இயக்கம், தலைவர் கலைஞர் அவர்களின் இயக்கம், இன்று நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். எத்தனை திட்டங்கள் வேற யாராவது சொல்லுங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கி, பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கி, பெரியாருடைய பெண்ணிய கருத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் தாண்டி பேசுறதுக்கு ஆள் இல்லை. அப்படிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய உனக்கு எது தடையா இருந்தாலும் உடைத்து எறி என்று சொன்ன ஒரு தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அதற்கு பிறகு பேரறிஞர் அண்ணா அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்துலதான் கல்வி, இன்னைக்கு வந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரேன் அப்படின்னு பாஜக சொல்லி கொண்டிருக்கிறது. அவங்க புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரக்கூடாது, நம்ம கொண்டு வரணும். ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி ஒண்ணும் தெரியாது. கல்வியை பத்தி தெரியாதவர்கள் கல்விக் கொள்கையெல்லாம் கொண்டு வரக்கூடாது. தமிழ்நாட்டுல தான் இன்னைக்கு அவங்க இன்னும் முப்பது வருஷம் பொறுத்து ஒரு இலக்கை தொடுவேன், ஐம்பது சதவீதம் பேராவது உயர்கல்விக்கு போக வேண்டும் என்று ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்கல்ல. அந்த கல்விக் கொள்கையை என்றோ தாண்டி நிற்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த மாநிலத்துலதான் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சின்ன சின்ன கிராமங்கள்ல இருக்கவங்களுக்கு கூட கல்வி வாய்ப்பு மறுக்கப்படக்கூடாது, இல்லை என்று ஆகிவிடக்கூடாது என்பதற்காக எல்லா இடங்கள்லையும் கல்லூரிகளை தொடங்கினார். அதனாலதான் நாம் இன்று இந்த அளவிற்கு ஆண்களும் சரி பெண்கள் இன்னைக்கு இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல மிக அதிகமாக பெண்கள் உயர்கல்விக்கு சென்றிருக்கிறார்கள் என்றால் அதுவும் தமிழ்நாடு.
இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த எல்லா அளவீடுகளையும் அது தாண்டிடும். ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது என்னன்னா புதுமை பெண் திட்டம். அந்த புதுமை பெண் திட்டத்தின் வழியாக கல்லூரியிலே படிக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்க பட்டம் பெறும் வரை மாதம் ஆயிரம் ரூபாய். வீட்டுல போய் எதுவும் கேட்க வேண்டாம், யாருக்கும் தொல்லை கொடுக்குறோம்னு நினைச்சு படிப்பை நிறுத்த வேண்டாம், எந்த விதமான கஷ்டத்தையும் நீங்களும் பட வேணாம், யாருக்கும் கொடுக்க வேண்டாம், நான் இருக்கிறேன் உன்னோடு என்று தந்த திட்டம். இன்று அது தமிழ் புதல்வனாக இளைஞர்களுக்கும் வழங்கப்படுகிறது. இளைஞர்களும் படிக்கணும், அவங்களும் யார்கிட்டையும் போய் கை நீட்டி வாங்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக படிப்பை விட்டுறக்கூடாதுன்னு ஒரு சகோதரனாக தந்தையாக நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கக்கூடிய திட்டம் இந்த திட்டம். ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இந்த சமூகத்திலே தலை நிமிர்ந்தவர்களாக, ஒருவருக்கு ஒருவர் இணையானவர்களாக, எந்த சமூகத்திற்கு வழி வழியாக கல்வி மறுக்கப்பட்டதோ அந்த சமூகத்தை சேர்ந்த பிள்ளைகள் படித்து இந்த சமூகத்திலே மரியாதைக்குரியவர்களாக, பதவியிலே இருக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்று கனவு கண்டார். தன்னுடைய ஆட்சி காலத்திலே அதற்கு தொடக்க புள்ளி வைத்தது நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல முதல் முறையா முதல் தலைமுறை பட்டதாரிக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம பெண் பிள்ளைகள் பத்தாவது படிச்சா போதும், பத்தாவதாவது படிக்க வைங்க. ஏன்னா படிக்க வைக்க மாட்டாங்க நிறைய வீட்டுல. பத்தாவதாவது படிக்க வைங்க, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், கல்யாணம் பண்றதுக்கு தான் வீட்டுல வச்சிருக்கீங்க, பத்தாவது படிச்சுட்டா போதும் நான் பண்ணி வைக்கிறேன் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் பத்தாவதாவது படிக்கக்கூடிய அந்த நிலையை உருவாக்கியது தலைவர் கலைஞர் அவர்கள். அடுத்து நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அங்க எல்லா கிராமத்திலையும் சின்ன சின்ன ஊர்கள்லயும் கல்லூரி இருக்கு. பத்தாவது படித்த பெண் பிள்ளை இன்னைக்கு கல்லூரிக்கு போய் படிக்க வேணும்னு அடம் பிடிச்சிட்டு நிக்குது. அந்த நேரத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பிள்ளை படிக்கட்டும், நான் தருகிறேன் மாதம் ஆயிரம் ரூபாய் என்று அந்த கல்வியை அந்த பிள்ளைகளுக்கு தந்திருக்கக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்கிறார். அதனால இது திராவிட இயக்கம் என்பது ஒரு மாபெரும் தொடர்ச்சி. ஒவ்வொரு திட்டமும் இந்த சமூகத்தை மாற்றி போடக்கூடிய ஒரு தொடர்ச்சி அமெரிக்கால கூட கிடையாது. வீடு தேடி கொண்டு வந்து மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு திட்டம் வேற எங்கேயும் கிடையாது. பல முன்னேறிய நாடுகளை நீங்க மாச கணக்குல காத்திருக்கணும் ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு. ஆனா டாக்டர் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி வீட்டுக்கு வந்து உங்களுக்கு சிகிச்சை தரக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு. இதை நாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நீங்க பொதுக்கூட்டம் போட வேண்டாம். அந்த போனை எடுத்து இந்த ரெக்கார்டரை பிரஸ் பண்ணிட்டு அதுல பேசுங்க, சொல்லுங்க, படிங்க, தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய சாதனைகள் என்ன, சாதனையின் வரலாறு என்ன, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தியாகம் என்ன, இதை தெரிந்து கொண்டு அதில் பேசுங்க. பேசி நீங்க ஒருத்தர் பகிரக்கூடிய விஷயத்தை இன்னொருத்தருக்கு பகிர்வது மட்டும் இல்லை, நீங்க கண்டென்ட் கிரியேட்டர்ஸா மாறணும். நீங்க கண்டென்ட் கொடுக்கணும். நீங்க ஒரு விஷயத்தை பதிவு செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும். அது ராஜா பேசும்பொழுது சொன்னார்ல, திமுக இருந்தா இங்க நிச்சயமா இருக்கும். அதனால உங்க அத்தனை பேருக்கும் நிச்சயமா நிறைய இருக்கு. இல்லாதவங்க எப்படி இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டோம், நேற்று தெளிவா பார்த்திருப்பீங்க இல்ல? அதனால இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் நிச்சயமாக இந்த சமூகத்தை பாதுகாக்க, அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய வரலாற்றை கொண்டு சேர்க்க, அடுத்த தலைமுறையை பாதுகாக்கக்கூடிய அரணாக நிற்க, நம்முடைய தியாகங்களை, நம்முடைய தலைவர்களுடைய வரலாறை, நம்முடைய திட்டங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய புரட்சிகரமான கருத்துக்களை அத்தனையையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டிய கடப்பாடு உங்கள் கைகளில் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்து, இது வெறும் தேர்தலுக்கான ஒரு கூட்டம் இல்லை. அதை தாண்டி தமிழ்நாட்டை, தமிழகத்தை, ஏன் இந்திய மக்களை பாதுகாக்கக்கூடிய பணி நம் கைகளிலே இருக்கிறது. அதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். அதுக்கு அச்சாரம் தான் அடுத்த தேர்தல் என்பதையும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதனால தொடர்ந்து தேர்தல் நேரத்துல மட்டும் பணியாற்றினா போகாது, தொடர்ந்து நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய செய்திகளை, நம்முடைய திட்டங்களை நீங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். நம் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு நீங்கள் உடனடியாக பதில் தந்து கொண்டே இருக்க வேண்டும், விளக்கங்களை தந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள்.